பதிமூன்று வருடங்கள் இடது பக்க செவி கேட்காது.
பதிமூணு வருஷம் இடது பக்கம் காது கேட்காது.
இடது பக்கத்து செவி பதிமூன்று வருஷம் கேட்க கொஞ்சம் கேட்க.
இப்ப பண்ண போறாரு பாருங்க அற்புதத்தை.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பதிமூன்று வருஷங்கள் அடைத்திருக்கிற இந்த செவியை பார்த்து நீ இப்பொழுது திறப்பாயாக, செவிட்டு ஆவியே வெளியே வா. I open these ears in the name of Jesus. Check பண்ணி பாருங்க. பதிமூன்று வருஷம் யார் காதை திறந்திருப்பாரோ அவர்ல விசுவாசமா இருங்க. பதிமூன்று வருஷம் காது கேட்காத ஒரு காது திறந்து.
பதிமூணு வருஷம் காது கேட்காதவங்களுக்கு இவர் ஜபம் பண்ணி கொஞ்ச நேரத்துல பாதி காது கேட்டுச்சான் இடது பக்கம் காது. முதல்ல இவங்க கிட்ட இருந்து இயேசுவை காப்பாத்தணுங்க. உண்மையாவே சொல்றேன், இயேசுவை காப்பாத்தணும். ஆஸ்பத்திரிக்கு வேலை இல்லை, இவரை கூட்டும் போய் எல்லா ஆஸ்பத்திரியும் இட்டு போங்க, நடக்க வச்சுட்டு போங்க. கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் நடக்க வச்சு எல்லா ஹாஸ்பிட்டலையும் கூட்டு போய் இவரை ஜபம் பண்ண வைக்கணும். இயேசு கொடுத்த ஆசீர்வாதம். இந்த ஆள் செத்துட்டானா உண்மையா தெரியல. கமல்ல ஒருத்தன் சொன்னா யாரோ இந்த ஆள் எப்ப செத்து போட்டான் அப்படின்ட்டு. உனக்கு நல்ல சாவு வந்துருக்காத. ஜீசஸ் பேரை வச்சு நீ ஏமாத்தணும்னா நல்ல சாவு வராது. ஜீசஸ் செத்துட்டாருன்னா இவன் உண்மையா ஜீசஸ் உயிர் திறந்து இருந்தாருன்னா இவன்லாம் அடிச்சு எப்பயோ காலி பண்ணிட்டு இருப்பாரு. விட்டுருக்க மாட்டார். இந்த மாதிரி வீடியோ பண்ண விட்டுருக்க மாட்டார். இந்த மாதிரி ஜபம் பண்ணவே விட்டுருக்க மாட்டார். அடிச்சு கொளுத்திட்டு இருப்பாரு இவரை. என்ன பண்றது, இயேசு தான் காப்பாத்தணும் இவங்க கிட்ட இருந்து. நல்ல வேளை ஏசப்பா நீ அப்பவே போன, இல்லைன்னா இந்த பைத்தியக்கார பசங்களா உன்னையா என்ன பண்ணிருப்பானுங்க.